Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லாமே வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்றுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்றுகள் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கன்று தான். ஒரே ஒரு கன்று மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு உள்ளாகக்கூடிய கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. 4 கன்றுகளுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல தரமாக இருக்குது. கன்று பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு குறையுமே 4 கன்றுலையும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்றுங்க. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், கன்றுகள் எந்த கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். 4 கன்றுகளும் வாங்கினீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி தருவார். அதாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ மொத்தம் 65,000 ரூபா வருது. வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக 4 கன்றுகள் நல்ல பருவத்துக்கு வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நல்ல தரமான கன்றுகள் மொத்தம் 57,000 ரூபா மட்டும்தாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட எங்கேயுமே போய் வாங்க முடியாது. சந்தையில் போய் வாங்கினாலும் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா வண்டி வாடகை இருக்குது. அதே மாதிரி சந்தையினுடைய நிலவரத்தின் பிரகாரம் ரேட் அதிகமாக வரும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் போய் வாங்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இந்த விலைக்கு சான்ஸே இல்லைங்க, எங்கேயும் போய் வாங்க முடியாது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன். இன்னும் கன்றுகள் வேணாலும் வாங்கி தருவார். அவர் இடத்துல இன்னும் நிறைய கன்றுகள் விற்பனைக்காக வச்சுருக்காரு. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது மட்டும் இல்லைங்க, இன்னும் கன்றுகள் இருக்குது. நீங்கள் போய் அவர் இடத்துல போய் வாங்கிக்காங்க. நேரில் போய் வாங்கினீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக வாங்கிக்காங்க.